புதுச்சேரியில் கடல் அரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், கடல் எல்லை குறித்து மத்திய அரசு தயாரிக்கும் வரைபடம் சம்பந்தமாக மீனவர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் சார்பாக காலாப்பட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து வைத்தியலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைய தினம் அந்த மீனவ மக்களுடைய பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. கடல் அரிப்பின் சம காரணமாக இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கொட்டப்பட்ட கல்லானது சரியான முறையில் கொட்டப்படவில்லை. அந்த கல் அந்த கட்ட கொட்டப்பட்ட கல்லானது சரிந்து மறுபடியும் கடலுக்கே சென்று விடுகின்றது. அது தடுப்பு உண்டான முழுமையான பணியாக அவர்கள் செய்யவில்லை. இது பெரிய குறையாக இருக்கின்றது. குறிப்பாக பிள்ளைச்சாவடி, பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, கணபதி செட்டி குளம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் கடல் அரிப்பு என்பது மிக வேதனை தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் வரைபடம் என்று சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி, மீனவ பகுதியினுடைய வளர்ச்சி திட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்களை ஒரு இடத்திலேயே குறுக்கி வைத்து விடக்கூடிய நிலை வந்திருக்கின்றது. அந்த வரைபடத்தை ஒரு கேள்விக்குறியாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு, இந்த மீனவ மக்களுக்கு வேண்டிய அளவிற்கு அவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், முழுமையான அளவிலே அவர்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய இரண்டாவது நோக்கம். மூன்றாவதாக, அந்த மீனவ மக்கள் குறிப்பாக கடலிலே சென்று வாழக்கூடிய நிலையிலே இருக்கின்ற காரணத்தில் அவருடைய நிலைப்பாடு பழங்குடியின மக்களுக்கு இணையாக இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக மலையிலே வாழக்கூடிய அந்த மக்கள் எப்படி க கஷ்டப்படுகின்றார்களோ அதை போல இவர்களும் கடலிலே சென்று நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேண்டிய, குழந்தைகளுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த பழங்குடியின மக்கள் பட்டியலில் அவர்களை சேர்க்க வேண்டும் என்று இந்த மூன்று கோரிக்கையிலும் வைத்து இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியானது முழுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.